வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ புதுமையான ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்த்துருவோம். TNHRC, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை சொல்லுவோம்ல, அதிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஊரில் அப்படின்றத பாருங்க. அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. வேலைவாய்ப்பு விண்ணப்பம் கோரும் விளம்பர அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து 27/1/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதர விவரங்கள் அலுவலக நாட்களில் அலுவலகத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா டைரெக்டாக அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். காலி பணியிடங்களோட விவரம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். நூலகருக்கு வந்து ஒரு வேகண்ட், இதற்கான சேலரி 18,500லேருந்து 58,600 வரையும். இதற்கான தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து அலுவலக உதவியாளர் ஒரு வேக்கண்ட்டு, அதுக்கு வந்து 15,900லேருந்து 50,400 வரையும். இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து ஓட்டுநருக்கு ஒரு வேகண்ட் இருக்குது, அது வந்து 18,500 டு 58,600 வரையும். இது வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி ப்ளஸ் வந்து வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஓராண்டு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உதவி மின் பணியாளர் 16,600லேருந்து 52 வரையும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் மற்றும் மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மின் உரிமம் வழங்குதல் வாரியத்திலிருந்து ஹச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதற்கான ஜாப் வேக்கண்டு ப்ளஸ் இதற்கான கல்வி தகுதியும் அவங்க முழுசாக கொடுத்துட்டாங்க. அடுத்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில விவரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர் 1/7/2023 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருக்க, அதாவது மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, 18க்கு கீழே இருக்கக்கூடாது. தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்ப படிவம் திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்து சமய அறநிலையத்துறை இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்கல்ல என்ற இணையதளத்திலும் விண்ணப்பத்திலையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படின்றதையும் பார்த்துருங்க. ஸோ விண்ணப்ப படிவத்தில் ஃபஸ்ட்டு இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டுறணும். அதுக்கடுத்து வந்து பெயர், உங்களுடைய பெயர் என்ன அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருங்க. அடுத்து தந்தையோட பெயர், விண்ணப்பிக்கும் பதவி, எந்த பதவிக்கு, காவலரா, சாரி காவலர் கேட்கல, அலுவலக உதவியாளர், நூலகர் அந்த மாதிரி கேட்டிருக்காங்களா, அந்த எந்த பதவி அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணிடணும். தற்போதைய முகவரி, இப்போ இருக்கிற முகவரி என்ன அப்படின்றத எழுதிருங்க. அடுத்து நிலையான முகவரி, உங்களோட நிலையான முகவரி என்ன அப்படின்றதையும் எழுதிருங்க. ஸோ ரெண்டுமே சேம்னா சேம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்புக்கான தொலைபேசி எண், உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து தேசிய இனம், எல்லாருமே இந்தியன் தான். சமயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமயம்னா இந்து சமயம்தான்.
கிறிஸ்டின்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அப்ளை பண்ண முடியாது, அந்த தகவலையும் தெரிஞ்சுக்கங்க. பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. உங்களுடைய தேதி போட்டுட்டு பக்கத்துலேயே வயது அதையும் போட்டுருங்க. கல்வி தகுதி நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அது, ஸோ கடைசியாக என்ன முடிச்சிங்களோ அதை போட்டுருங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள். ஸோ ஓட்டுநருக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இல்லை இருந்துச்சு அப்படின்னா ஆமாம் இருக்குது அப்படின்னு போட்டு அதற்கான சிறப்பு தகுதி என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. முன் அனுபவம், இது டிரைவருக்கு மட்டும்தான், மற்ற எதுக்குமே வந்து முன் அனுபவம் கேட்கல, அதனால் தேவையில்லை. இது நன்னடத்தை சான்றிதழ் அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி. நன்னடத்தை சான்றிதழ், அதாவது நமக்கு வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட தான் வாங்கணும். அதுவும் க்ரீன் இங்கில் சைன் போடுற யாராவது ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர்கிட்ட வாங்கணும். அவங்க பேர், அவங்க என்ன, அவங்களுடைய தகுதி என்ன, ப்ளஸ் அவங்களோட முகவரி, இதை வந்து மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வச்சா மட்டும் பத்தாது, அவங்களுடைய முழு விவரமும் அதில் இருக்கணும். பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும், அதாவது இந்த வேலை சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். மேற் குறிப்பிட்ட அனைத்தும் உண்மையானவை என உறுதியளிக்கிறேன்னு உங்களுடைய கையெழுத்து, விண்ணப்பதாரர் கையொப்பம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து என்னென்ன இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. வயது சான்றிதழ் நகல், ஏஜ் சர்டிஃபிகேட் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, டிசி தான். டிசி தான் இப்போ வந்து ஏஜ் பார்க்குறதுக்கான ஒரு ப்ரூஃப் அப்படின்றத ஆல்டர்னேட்டிவாக டிசி எடுத்துப்பாங்க. ப்ளஸ் ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ். அடுத்து வந்து கல்வி தகுதிக்கான சான்றிதழ். கல்வி தகுதினா கடைசியாக என்ன முடிச்சிருக்கீங்க, இப்போ ஒரு நீங்கள் என்ன வேணால் முடிச்சிருக்கலாம். ஸோ அதனுடைய மார்க் ஷீட் ப்ளஸ் டிசி ரெண்டையுமே வச்சிங்க அப்படின்னா அதுவே வயது தகுதியான சான்றிதழாக வந்துடும். ப்ளஸ் கல்வி தகுதிக்கான சான்றிதழும் அதே தான் வரும். இடம் தேதி கேட்டிருக்காங்க. இது ரெண்டையும் டேட்டு இதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டுடலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.